ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Fayas home cooking. ரொம்ப நாள் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் லாங் வீடியோ போட்டு. இனிமேல் ஃபுல்லாக லாங் வீடியோ அப்லோட் பண்ணிடலாம். இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டுட்ருந்தேன். இனிமேல் லாங் வீடியோ தவறாமல் அப்லோட் பண்ணிடுறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான காரசாரமான ஒரு வத்த குழம்பு தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வானொலி வச்சு அதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம் இதை மட்டும் சேர்த்துருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயிலோ இல்லை பாம் ஆயிலோ எதுவும் சேர்க்காதீங்க. ஒன்லி நல்லெண்ணெய் மட்டும் சேருங்க. வத்த குழம்பு சூப்பராக இருக்கும். எண்ணெய், கடுகு, வெந்தயம் எல்லாம் சூடு வந்ததுக்கப்புறம் ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இதில் ஒரு டிப்ஸ் சொல்லவா, இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி பொன்னிறமாக வதக்கி வச்சிங்கன்னா வத்த குழம்பு ஒன் வீக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் இதை முழுசாக போட்டிருந்தீங்கன்னா உள்ளக்குள்ளே உள்ள வெங்காயம் வந்து வேகாமல் உங்களுக்கு குழம்ப வீணாக்கிரும். அதனால் நீங்கள் வந்து இதை நல்லா கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் நல்லா சுருள சுருள வதக்குங்க. உங்களுக்கு ஒன் வீக் இல்லை டென் டேஸ் இல்லை வத்த குழம்ப சூப்பராக ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இப்போ ரெண்டு தக்காளி எடுத்து நான் மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் எப்படி வதக்குறீங்க அதே மாதிரியே தக்காளியும் அந்த பச்சை ஸ்மெல் தண்ணி எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இதோட வந்து நான் ரெண் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் அது வந்து மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் மீன் குழம்பு, வத்த குழம்பு, புளிக்குழம்பு, வெந்தய குழம்பு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே புளி சம்மந்தப்பட்ட எல்லா குழம்புக்குமே இந்த மசாலா சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்ல எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுவோம். அப்போ தான் அந்த மசாலாவோட ஸ்மெல் இருக்காது. இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு அதை கரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு பக்கம் புளி கரைச்சிக்கிட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் வந்து நல்லா மசாலா எண்ணெயில் மிக்ஸ் ஆகிட்டு இருக்கு, வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் புளியை வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளி தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த புளியோட மசாலாவையும் நல்லா கலந்து விட்டு பாருங்கள். உங்களுக்கு வாட்டர் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா குழம்பு வந்து வற்றி வரணும், நல்லா சுண்டி வர்றதுக்கு நமக்கு தண்ணி தேவை. அதனால் நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டு வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் அதை காமிக்க மறந்துட்டேன். நீங்கள் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் வத்த குழம்பு. அது ஒரு பக்கம் சிம்மில் வச்சுட்டு இன்னொரு பேனை எடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி சுண்டைக்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல், மிளகாய் வத்தல் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இதில் எது கிடைச்சாலும் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம் தாராளமாக. முக்கால்வாசி சுண்டைக்காய் வத்தலும் மணத்தக்காளி வத்தல் மட்டும் போட்டு வச்சிங்கனாலே சூப்பராக இருக்கும் குழம்பு. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மெதுவாக ஸ்லோவாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்குவோம். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா வத்தல் தீஞ்சி போயிடும், அப்புறம் குழம்பு நல்லா இல்லாமல் ஆகிடும். நல்லா இந்த அளவுக்கு வ பொன்னிறமாக வறுந்ததுக்கு அப்புறம் நம்ம இதை எடுத்து குழம்புல கொட்டிடலாம். கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே காரசாரமான ஒரு வத்த குழம்பு சூப்பராக ரெ ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே நாக்கில் எச்சி ஊறுதில்ல. எங்கள் வீட்லேயும் அப்படி தான் குட்டீஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி வத்த குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் ஸ்கூல் திறந்தாங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அவசர அவசரமாக பிள்ளைங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் லீவ்லேயே வந்து வத்த குழம்பு ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. சுட சுட சாதம், இதுக்கு மேலே வத்த குழம்ப ஊற்றி இதோட சைடிஷ் அதாங்க அல்டிமேட்டாக இருந்துச்சு வத்த குழம்புக்கு.
சைடிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வத்தல், வெண்டிக்காய் பொரியல், பச்சை பயிறு துவையல். சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.